ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டனில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா நான் புதினா வந்து நட்டு வச்சுருக்கேங்க. இதை வந்து நட்டு வச்சு பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு நாலு நாள் ஆகுதுங்க. அதோடைய க்ரோத்துமே நல்லா வந்திருக்குங்க. இது வந்து இப்போ கீரை பேக்கில் தாங்க போட்டிருக்கேன். இந்த மாதிரி ரவுண்டு பேக்கில் வந்து போட்டாக்க அது வந்து துளுத்து வரும்போது அது பார்க்கவே ஒரு அழகாக இருக்குங்க. அதுக்காக தாங்க நான் அந்த இந்த க்ரோ பேக்கை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போன வருஷம் வந்துட்டு ஒரு ரெண்டு க்ரோ பேக்கில் வந்து வச்சேங்க. அது நமக்கு நல்ல ஈல்டு வந்து நான் ஒரு ஒன் இயரை நமக்கு நல்லா கொடுத்துச்சுங்க. இப்போ அது அந்த ஆடி பட்டத்துக்கு தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தனால அது எல்லாமே அழுகி போன மாதிரி போயிடுச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் புதுசாகவே வந்துட்டு நான் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்க. அதாவது மார்க்கெட்டில் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு கொண்டாந்து அந்த அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு ஒரு குச்சியை வந்து நட்டு வச்சேங்க. அது நல்லா துளிர் பிடிச்சி நல்லாவே வந்திருக்குங்க. நம்ம கார்டனில் வந்து ஏற்கனவே இப்போ கொத்தமல்லியும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ புதினாவும் நம்ம வந்து நம்ம வச்சிட்டோம்னா அதுவும் நம்ம டெய்லி நம்ம கார சட்னிக்கு நமக்கு வந்து நமக்கு ரொம்ப யூஸ் ஆகுங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.